ஹாய்ப்பா.
Hi ma'am.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம்.
சூப்பர். நம்ம லாஸ்ட் டைம் போட்ட வீடியோக்கு எப்படிப்பா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு மேம். ரெஸ்பான்ஸ் சூப்பராக இருந்தனால தான் இப்போ செகண்ட் டைம் கொடுக்குறேன்.
செகண்ட் டைம் எடுத்திருக்கீங்க, ரீஸ்டாக் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் மேம், ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன்.
சூப்பர். எவ்வளோல இருந்து இருக்குப்பா ஸ்டார்டிங் ப்ரைஸ்?
நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 525 ரூபாலேருந்து இருக்கு மேம்.
525.
25 ரூபாயிலேருந்து
என்னென்ன கலெக்ஷன் இருக்கு?
எல்லாமே இருக்கு மேம். பாந்தினி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிஃபோரி, அப்புறம் பூனம் ஒயிட்ல வந்து 3D border, சிங்கிள் வேக்ஸு, அப்புறம் வைர ஊசி பேட்டர்ன், இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்கு.
ம் ம் ம்
இப்போ ஒன்று ஒன்றா எல்லாமே பார்க்கலாம்.
okay.
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பிளைன் டிசி பிரிண்ட் பார்த்துட்டு இருக்கோம்.
Plain DC print.
ஆமாம், இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 525 ரூபா தான்.
Okay. 525.
ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
ம்
ரொம்ப நல்லா இருக்கும். இது வியர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ சம்மருக்குலாம் உங்களுக்கு வந்து நல்லா ஸ்வெட்டிங் ஆகும். இந்த மாதிரி போடும் போது உங்களுக்கு
ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ம்
ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க.
ம்
ஓகேவா?
நிறைய கலர்ஸ் இருக்கு, செம்மையாக இருக்கே.
இதில் கலர்ஸ் நிறையா இருக்கு.
ம் இது ப்ளவுஸ் வித் ப்ளவுஸ் இருக்கா?
இல்லை மேம், இது வித் பிளவுஸ் கிடையாது.
இதில் வித். சரி.
நீங்க வேணா இது பிளைனா வாங்கி கலம்காரி அந்த மாதிரி மேட்ச் பண்ணி போட்டா ரொம்ப சூப்பரா இருக்கும்.
அழகா இருக்கும். ம் இதோட ப்ரைஸ் எவ்வளோ சொன்னீங்க?
நெக்ஸ்ட் 525 ரூபா மட்டும்தான்.
ஓகே.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறதும் டிசி பிளைன் பிரிண்ட். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்ததுலே இது கொஞ்சம் டிசைன்ஸ் வேற மாதிரி இருக்கும்.
ம் சரி.
நீங்க பாருங்க, இதுவுமே உங்களுக்கு வித் பிளவுஸ் கிடையாது. இதுக்குமே நீங்க வந்து கலம்காரி பிளைன் பிளவுஸ் அந்த மாதிரி மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம்.
ம் ம் ம்
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 545 ரூபா மட்டும்தான்.
545 தான்.
ஆமாங்க, உங்களுக்கு பிளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும்.
நல்லா சாஃப்டாக இருக்கே, செம்மையாக இருக்கு.
சாரி, முந்தானா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும்.
ம்
பல்லு.
ம்
இதுல வந்து கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து கலர்ஸு.
சூப்பர்.
545 ரூபாய்.
545.
இது வந்து கேட்டி பாந்தினி தான். இது பாந்தினி இது பாருங்க, உங்களுக்கு வந்து நம்ம பிளைன்ல பாந்தினி பார்த்தோம்.
ம் ம்.
இது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பார்டர், அழகா ஒரு குட்டி பார்டர் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 585 ரூபா மட்டும்தான்.
இது 585 தானா?
ஆமாங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும்.
செம்மையா இருக்கு.
லாஸ்ட் டைம் வந்து எனக்கு இதுதான் ரொம்ப நல்லா போச்சு பாந்தினி.
ம் ம் ம்.
எல்லாரும் இதான் கேட்டாங்க.
டபுள் சைடுமே பார்டர் இருக்கு.
ஆமா, இது வந்து எப்படின்னா லாஸ்ட் டைம் வந்து பார்டர் இல்லாம உங்களுக்கு கொடுத்தேன்.
ம் ம் ம்
இந்த வாட்டி உங்களுக்கு வந்து ஒரு சின்ன பார்டர் வருது.
ம் ம். குட்டியா ஜரி பார்டர்.
ஆமா, இப்போ வந்து அதுல கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க.
ம் ம். கலர் கான்ட்ராஸ்டாக செம்மையாக இருக்கு. ஒவ்வொன்றும் சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்காங்க. இது எல்லாமே கலர்ஸு.
ம். நெக்ஸ்ட்டுப்பா.
அடுத்து நம்ம வந்து பிளைன் பாந்தினி. இதுதான் நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, அந்த கீழே வந்து உங்களுக்கு அந்த கரை இல்லாம பிளைனா இருக்கும்.
ஆ, ஓகே. ம்
நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது பார்டர்ல இருந்தது, இது வந்து பிளைன்ல இருக்கும்.
ம்.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 610 ரூபாய்.
சூப்பர்.
பல்லு பாருங்க, சூப்பரா இருக்கும் பல்லு.
610 ரூபா.
610 ரூபாய். இதுக்குமே உங்களுக்கு பிளவுஸ் கிடையாது.
ம்
இதை நீங்க தனியாக தான் எடுத்து போடுற மாதிரி.
ம். சூப்பர். நெக்ஸ்ட்பா.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா கேட்டி கொடி கொடி ஜென்ட். இந்த பார்த்தீங்கன்னா கொடி பேட்டர்ன்.
கொடி பேட்டர்ன். ம்.
இந்த பார்டர் பார்க்கும் போதே உங்களுக்கு அந்த கொடி மாதிரி இருக்கும் பாருங்க.
நல்லா டிஃப்ரெண்ட்டாக.
ரொம்ப சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, உங்களுக்கு பல்லு எவ்வளோ அழகா இருக்குங்க.
ம்
ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுல வந்து கலர்ஸ் இருக்குங்க. இதுவும் வித்து பிளவுஸ் கிடையாது. லாஸ்ட் டைம் வந்து நிறைய பேர் வித்து பிளவுஸ் எந்த சாரி அப்படின்னு கேட்டீங்க.
ம் ம் ம்.
இது வந்து வித்து பிளவுஸ் கிடையாது. நீங்க வந்து தனியாக தான் பிளவுஸ் இது பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இது வந்து நீங்க கலம்காரி, பிளைன் பிளவுஸு, ஜாஸ்மின் பிளவுஸ்லாம் போட்டால் ரொம்ப அழகா இருக்கும். இதுல கலர்ஸ் பாருங்க.
எல்லாமே அல்டிமேட்டாக இருக்குது கலர்ஸ். சூப்பராக இருக்குது இந்த கொடி.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 580 ரூபாய். 80.
580 ஒன்லி. சூப்பர்.
இது வந்து சிங்கிள் வேக்ஸ், நம்ம வேக்ஸில் பார்த்தோம்ல, அதுல வந்து இது ஐஸ் கியூப் மாதிரி இருக்கும்.
ம்
உங்களுக்கு இந்த இதே பார்த்தாலே தெரியுது பாருங்க, ஐஸ் கியூப் மாதிரி இருக்கும்.
ம் ம்
இது வந்து உங்களுக்கு வித்து பிளவுஸோடே வந்துடும்.
ம்
இதோட ரேட் வந்து 700 ருபீஸ் வரும்.
ம். வித் ப்ளவுஸோட இருக்கு.
ஆமாம், வித்து பிளவுஸோடே வந்துடும்.
ம் ம்
உங்களுக்கு பல்லு பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
ம். ப்ளவுஸ் எப்படி வருது?
பிளவுஸ் வந்து உங்களுக்கு இதோடய அட்டாச் ஆயிரும். இதற்கு பிளைனாக இந்த மாதிரி வரும்,
ஆ, இந்த ஓகே, ரன்னிங்கில் வந்துடுது. ம்.
ரன்னிங்கில் வந்துடும்.
சூப்பர்.
இதில் கலர்ஸ் போயிருங்க, நான் எடுத்துக்கிறேன்.
கலர்ஸ் பார்க்கலாம். ம்.
ஓகேவா? இதில் கலர்ஸ் பாருங்க.
இதில் கலர்ஸ் இது
ஒன்லி online shopping மட்டும்தானாப்பா?
ஆன்லைன் மட்டும்தான் மேம்.
ம், ஓகே. சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் பண்ணிடுவீங்களா?
சிங்கிள் பீஸ்னாலும் all over India courier available.
ம்.
இது நம்ம பார்க்குறது சிங்கிள் வேக்ஸு.
ம்.
இது வந்து உங்களுக்கு வித் ப்ளவுஸோடே வந்துடும்.
ம்.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 690 ருபீஸ்.
690 ஒன்லி. ம்.
ஆமாம், வித் ப்ளவுஸோடே வந்துடும்.
வித் ப்ளவுஸோட.
நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஆஃபீஸ் போகிறவங்க, டீச்சர்ஸ் இந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் வியர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு.
ம். ம். சாஃப்டாகவும் இருக்கும்.
ஆமாம், ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும்.
ம். ரன்னிங்கில் வந்து.
ரொம்ப அழகாக இருக்குது.
ம்.
இதில் வந்து கலர்ஸ் காமிக்கிறேன்.
இதோட ப்ரைஸ் எவ்வளோ?
இதோட ப்ரைஸ் வந்து 690 ருபீஸ்.
690. ஓகே.
இதில் கலர்ஸ் பாருங்க.
இதோட மெயின்டெனன்ஸ்லாம் எப்படிப்பா?
மெயின்டெனன்ஸ் வந்து நம்ம எப்பயும் நார்மல் வாஷ் போட்டால் போதும்.
Normal wash. ம்.
நார்மல் வாஷ் தான்.
சூப்பர்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பிளைன் சிஃபோரி.
ம்.
இது வந்து உங்களுக்கு 600 ருபீஸ் வரும். இது வித் பிளவுஸ் கிடையாது உங்களுக்கு. இது பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். இது பார்க்கும் போதே உங்களுக்கு ஒரு புலி தோல் மாதிரி இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு.
ம்.
நிறைய பேர் இது வந்து லைக் பண்றாங்க. ஒரு சிலர் வந்து இதெல்லாம் சுடிதார் டாப் கூட தைச்சுக்கிறாங்க.
ம். ம்.
ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் நீங்க டாப்பாலாம் தைச்சு போட்டீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். இது வந்து சிஃபோரி.
ம்.
இதோட ரேட்டு வந்து உங்களுக்கு 600 ருபீஸ் மட்டும்தான்.
600. ம்.
ஆமாம்.
நெக்ஸ்ட்டுப்பா.
இப்போ வந்து நம்ம பார்க்குறது வந்து பெட் கோலம் பிரிண்ட்ல பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். ஒரு பெட்ஸ் இது வந்து பல்லாக்கு தூக்கிட்டு போற மாதிரி ரொம்ப அழகா இருக்கும்.
ம்.
இந்த பார்டரே வித்து பிளவுஸோட வந்துடுது.
ம். With blouse. ம்.
ஆமா,
சூப்பர்.
பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு,
செம்ம.
சூப்பரா இருக்கும்.
ம்.
உங்களுக்கு பிளவுஸ் வந்து இந்த பிங்க்லேயே வந்துடுது, பிளைனா
ம். ப்ளைனாக வருது. ம். இது பல்லு.
பல்லு.
ம். சூப்பர்.
இதுல கலர்ஸ் காமிக்கிறேன்.
ஓகே. இதோட ப்ரைஸ் எவ்வளோப்பா?
இதோட ப்ரைஸ் வந்து 800 ருபீஸ்.
800. ஓகே.
இது எல்லாமே கலர்ஸு வித் பிளவுஸோடய உங்களுக்கு இருக்கு.
ம்.
800 ருபீஸ். இதெல்லாம் வியர் பண்ணும்போது உங்களுக்கு அப்படியே ஒரு பட்டு புடவை லுக்கு தான் உங்களுக்கு வரும். நம்ம பார்க்குறது அமலா க்ளௌடி வேக்ஸ் பார்க்குறோம்.
ம்.
பாருங்க, க்ளௌடி வேக்ஸில் நான் உங்களுக்கு வந்து பிளைன்லாம் காமிச்சேன். இது வந்து உங்களுக்கு பார்டரோட வரும், வித் பிளவுஸோடய வரும்.
ம்.
ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, உங்களுக்கு பிளவுஸோடய வரும்.
ப்ளவுஸ் இது. ம்.
அமலா க்ளௌடி வேக்ஸு.
இது பல்லு டிசைன்.
ஆமாம், பல்லு டிசைன்.
செம்மையாக இருக்கு, சாஃப்டாக இருக்குது. ம்.
இதில் கலர்ஸ் பாருங்க.
டபுள் சைடுமே பார்டர் இருக்குது.
ஆமாம்,
ம்.
இது பாருங்க, இது எல்லாமே கலர்ஸு.
இந்த சாரீ வந்து வித் ப்ளவுஸ் சாரீங்க.
With blouse.
செம்ம கலெக்ஷன். அந்த இதெல்லாம் பார்டர் வேறு. நெக்ஸ்ட் பா.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து பூனம்ல ஜரி கட்டம் பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
இதோட ரேட் வந்து 830 ரூபாய். உங்களுக்கு வித் பிளவுஸோடே வந்துடும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்க. அப்படியே ஒரு ரொம்ப பட்டு புடவை மாதிரி இருக்கும். பார்க்கும் போதே உங்களுக்கு ஒரு பட்டு புடவை லுக்கு வந்துடும். உங்களுக்கு வந்து பிளவுஸும் இந்த உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும் பாருங்க பிளவுஸு.
ஓகே. ம். ப்ளவுஸ்க்கும் கைக்கும் பார்டர் வந்துடுது.
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும் இது.
ம்.
இங்கே பாருங்க பல்லு பாருங்க, பல்லு உங்களுக்கு அழகாக இருக்கும்.
பல்லு காமிங்க அப்படியே. ம். செம்ம. ம்.
இதில் கலர்ஸ் பார்க்கலாம்.
ம். ஓகே. 830 ரூபா. ஆ.
830 ரூபாய்.
ம்.
இது எல்லாமே உங்களுக்கு வித்து பிளவுஸோட வந்துடும்.
With blouse saree. ம்.
பூனம் ஜரி கட்டம் வித்து பிளவுஸோட வந்துடுது.
சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் பண்ணுறீங்க.
Courier available.
ம். ம்.
நம்ம பார்க்குறதும் பெட்ஸ்ல பாந்தினி. நம்ம லாஸ்ட் ஒன் பார்த்தோம், அது மாதிரியே தான் இதுவும் பெட்ஸ்ல பாந்தினி. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலிஃபண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க அந்த பார்டர்லேயும். இதுல நிறைய ஒரு இதெல்லாம் வரும், பெட்ஸ்லாம் வரும். அதனாலதான் இதோட பேர் வந்து பெட்ஸ் பாந்தினின்னு வச்சிருக்காங்க.
ஓ, Okay okay. ம்.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 780 ரூபா வித் பிளவுஸோட வந்துடும்.
780. ம்.
ஆமா
வித் ப்ளவுஸ் சாரி.
ஆமா. இதுக்கு கலர்ஸ் பாருங்க.
நல்லா பார்டர் செம்மையாக இருக்கு.
வியர் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும்.
சூப்பர். நெக்ஸ்ட்டு.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது கேட்டியில வந்து வைர ஊசி பேட்டர்ன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா உள்ள உங்களுக்கு கேமரால தெரியுதான்னு தெரியல, அந்த இதுலலாம் கோல்டு ஜரி உள்ள அப்படி குட்டி குட்டியா கோல்டு ஜரியில கொடுத்துருப்பாங்க.
ம். ம்.
வித் பிளவுஸோட வந்துடும் உங்களுக்கு.
ஓ, வித் ப்ளவுஸ் சாரி. ம்.
இதுக்கு வந்து பிளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும். பிளவுஸ் பாருங்க, நல்லா பிளைனா கொடுத்துருப்பாங்க.
ம். ம்.
அதுவுமே உங்களுக்கு கோல்டன் கலர்ல அப்படியே ஷிமரிங் ஒர்க் மாதிரி இருக்கும்.
கான்ட்ராஸ்ட். ம்.
ரொம்ப அழகா இருக்கும்.
ம்.
இதுல வந்து கலர்ஸ் நிறைய இருக்கு, நான் காமிக்கிறேன்.
ம். இதோட ப்ரைஸ்?
இதோட பிரைஸ் வந்து 730 ரூபாய்.
730.
வைர ஊசி பேட்டர்ன்.
நல்லா ஃபங்க்ஷன் வேர் மாதிரி செம்மையாக இருக்கு.
அப்படியே ஒரு பட்டு புடவை தான். அப்படியே நீங்க கட்டிட்டு போனீங்கன்னா இது பட்டு புடவை மாதிரி தான்.
ம்.
15,000 ரூபாய்க்கு நீங்க வாங்குற பட்டு புடவை உங்களுக்கு வெறும் 730 ரூபாய்க்கு கிடைக்கும். பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நெக்ஸ்ட்டுப்பா.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து டிஷ்யூல பாந்தினி.
ம்.
இது பாருங்க, உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். இது வித் பிளவுஸோட உங்களுக்கு வந்துருது.
ம்.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 780 ரூபா தான்.
780.
80 ரூபா.
ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
பார்டரே வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்கு.
வித் பிளவுஸோடய வந்துடும். பிளவுஸ் பாருங்க, உங்களுக்கு முந்தான பிளவுஸ் வந்து உங்களுக்கு ஆமாம்
இது பல்லு, அது ப்ளவுஸ். ம். பல்லு இன்னொருக்கா காமிங்க. ம். சூப்பர். இந்த சாரீ யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோ, செம்மையாக இருக்கே.
ரொம்ப அழகா இருக்கு. இதில் கலர்ஸ் பாருங்க.
ம். இது எல்லாமே சேம் பேட்டர்ன் தான். ம்.
ஆமாம், சேம் எல்லாமே. இதில் கலர்ஸ் இருக்கு. வித்து பிளவுஸோடய வந்துடுது.
ம். ப்ரைஸ் எவ்வளவு?
780 ரூபாய்.
80. சூப்பர். சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் பண்ணிடுவீங்க.
கொரியர் அவை.
ம். நெக்ஸ்ட்டுப்பா.
நெக்ஸ்ட் இது வந்து கலர் பூனம்ல வந்து உங்களுக்கு பாந்தினி நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
கலர் பூனம்ல இது வந்து உங்களுக்கு வித் பிளவுஸோட வந்துடும்.
ம்.
இதோட ரேட் வந்து 780 ரூபா தான்.
780.
80 ரூபா தான். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இந்த கலர்லாம் நீங்க வந்து பார்த்துருக்கவே மாட்டீங்க, அவ்வளோ சூப்பரான கலர்ஸ்.
அல்டிமேட்டாக இருக்கு. நல்லா லெமன் எல்லோவில் பார்டர்.
லெமன் எல்லோ, எரிக்கிற எல்லோ கிடையாது, lemon yellow சூப்பரா இருக்கும்.
ம். Lemon yellow.
அதுல வந்து உங்களுக்கு இந்த காம்பினேஷனே எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
வாவ்.
உங்களுக்கு முந்தான பாருங்க, பல்லு பல்லு எவ்வளோ அழகா இருக்குன்னு.
ம்.
அடுத்து பிளவுஸு உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும், பிளைனா,
ப்ளைனாக வந்து கைக்கு மட்டும் பார்டர் வந்துடும்.
கைக்கு மட்டும் பார்டர் வரும்.
ம். சூப்பர். இதோட ப்ரைஸ் எவ்வளோப்பா?
780 ரூபாய் வித் பிளவுஸோடய வரும்.
780.
ஆல் ஓவர் இந்தியா வந்து சிங்கிள் பீஸ் கூட உங்களுக்கு கொரியர் அவைலபிள் இருக்கு.
சூப்பர். ம். ஆமாம், ப்ளவுஸ் போய் தனியாக தேடவே தேவையில்லை. அது இதோடையே போட்டால் சூப்பராக இருக்கும்.
ரொம்ப அழகா இருக்கும். இதுல கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க.
ம். பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்கொயர் போர்ஷன் வந்துடும். ம்.
ஆமா,
அது தோல் கலெக்ஷன். நெக்ஸ்ட்டு.
அடுத்து நம்ம பாக்குறது வந்து டவர் வேக்ஸ் பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
இதுவுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா வித் பிளவுஸோடய வரும். உங்களுக்கு அந்த பார்டர் பார்த்தாலே இப்போ தெரியும் பாருங்க, டவர்ல கொடுத்துருப்பாங்க.
ம். ம். ம்.
கீழே உங்களுக்கு மாங்காய் மாதிரி இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ம். டபுள் Side border. ம்.
ஆமா, டபுள் சைடு பார்டர் வித் பிளவுஸோட வந்துடும்.
ம்.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 830 ரூபாய்.
830.
டவர் பார்டர்ல இதுல வந்து கலர்ஸ் அவைலபிள் இருக்கு.
ஓ.
வித் பிளவுஸும் உங்களுக்கு இருக்கு.
ம். இது பல்லு டிசைன்.
இங்க பாருங்க, இது வந்து பல்லு,
ம்.
பிளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும்.
ரன்னிங்கில் வந்துடுது. ம். ஆல் ஓவர் சாரீ வந்து இந்த மாங்காய் டிசைனில் வந்துடும்.
ஆமா, மாங்காய் டிசைன்.
ம்.
சிங்கிள் பீஸ் கூட உங்களுக்கு கொரியர் அவைலபிள் இருக்குது.
ம். ம்.
இதுல வந்து கலர்ஸ் நான் காமிக்கிறேன்.
ம்.
இதை பாருங்க, இது எல்லாமே கலர்ஸ்
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேட்டர்ன் ஒவ்வொரு டிசைனில் வருது.
ரொம்ப சூப்பரா இருக்கும் இது.
இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்லையும் இருக்குது, டவர் ஷேப்லையும் இருக்குது பார்டர்ஸ்.
ஆனா இந்த சாரீலாம் ஒரு தடவை கட்டிட்டாங்கன்னா திருப்பி வந்து அவங்க வேற எந்த சாரிக்கும் போக மாட்டாங்க.
இதுதான் கட்டுவாங்க.
ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஃபேப்ரிக் இது.
நெக்ஸ்ட்டுப்பா.
அடுத்து நம்ம பார்க்குறதும் டிஷ்யூல பாந்தினி தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுவுமே உங்களுக்கு வித் பிளவுஸோடய வந்துடும்.
ம்
பாருங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும் இது கலெக்ஷனேவே. பல்லு பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. பிளவுஸ் உங்களுக்கு பிளைன்ல இப்படி வந்துடும்.
ம் ம்
இந்த இடத்துல உங்களுக்கு வந்து கரை வச்சு வந்துடும்.
ம்
ரொம்ப அழகா இருக்கும். இதுல வந்து கலர்ஸ் காமிக்கிறேன். இதோட ப்ரைஸ் 780 ரூபா.
780.
இதுல கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. இது எல்லாமே கலர்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்குது. டிஷ்யூல பாந்தினி பார்த்துட்டு இருக்கோம். 780 ரூபா வித் பிளவுஸு.
ம்
ஒரு பீஸ் கூட, சிங்கிள் பீஸ் கூட கொரியர் அவைலபிள். நம்ம பார்க்கறது வந்து பூனம்ல ஜரி செக்குடு பாந்தினி.
ம்
இது வந்து 830 ரூபாய் மட்டும்தான். வித் பிளவுஸோட வந்துடும்.
With blouse saree.
With பிளவுஸோட வந்துடும்.
ம்
இங்க பாருங்க, உங்களுக்கு சூப்பரா இருக்கும் இது. இதெல்லாம் வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகா இருக்கும். அதான் நான் சொன்ன மாதிரி ஒரு பட்டு புடவை லுக்கு உங்களுக்கு இருக்கும். இதுல பாருங்க, பிளவுஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு. பிளவுஸ் இந்த மாதிரி வந்துடும்.
ம் ம்
நல்லா செக்குடு போட்டு உங்களுக்கு இந்த இடத்துல பார்டர் கொடுத்து ரொம்ப அழகா இருக்கும் இதெல்லாம் வியர் பண்ணும்போது.
ம்
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 830 ரூபாய் மட்டும்தான்.
ம்
இதுல கலர்ஸ் இருக்கு, காமிக்கிறேன்.
ம்
வித் பிளவுஸோட வந்துடும். All over India single piece கூட கொரியர் அவைலபிள் இருக்கு. நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம எந்த கலர்ஸ் பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்ருவோம்.
ம் வீடியோ கால் ஆப்ஷன் இருக்காப்பா?
இருக்கு ma'am, video call option இருக்கு.
video call ஆப்ஷன் இருக்கு.
இது வந்து கிராஸ்ல வந்து உங்களுக்கு வேக்ஸ் வந்துருக்கும், கிராஸா இருக்கும் வேக்ஸு.
ம் ம்
இதுவும் டிசி அந்த இதில் கிராஸ் வேக்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
இதுவுமே உங்களுக்கு வித் பிளவுஸோட வந்துடும். இதோட ரேட்டு வந்து 870 ரூபா.
870.
ஆமா, வித் பிளவுஸோட வந்துடும். உங்களுக்கு அந்த வேக்ஸ் பிரிண்ட் ஃபுல்லா பாருங்களேன், உங்களுக்கு கிராஸா இருக்கும்.
ம்
பாருங்க, பல்லு பாருங்க,
ம் ஓகே.
பல்லு உங்களுக்கு பிளவுஸ் இந்த மாதிரி வரும்.
ப்ளவுஸ் ப்ளைனாக வந்து. ம் பார்டருமே அழகாக ஒரு கொடி ஃப்ளவர் பேட்டர்னாக செம்மையாக இருக்கு. ம்
இதுல கலர்ஸ் இருக்கு, காமிக்கிறேன் பாருங்க.
ம்
எல்லாமே உங்களுக்கு கிராஸாக இருக்கும். ரொம்ப அழகா இருக்கும் இது வியர் பண்ணும் போதே.
சூப்பர். நெக்ஸ்ட்ப்பா.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ருத்ராஜ மாடல்ல வரும்.
ம்.
ருத்ராஜ் மாதிரி இருக்கும்.
ம்.
வித் பிளவுஸோடய வரும். செக்குடு பேட்டர்ன் தான் இது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 790 ரூபா.
790.
உங்களுக்கு வித்து பிளவுஸோட வந்துடும். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அப்படியே கிராண்டா இருக்கு பாருங்க.
அழகா இருக்கு. நல்லா ரெட்டப்பட்டா பார்டரில் chocolate colour. Super.
Chocolate colour. ஆமா, இது பல்லு பாருங்க.
ம்.
பல்லு எவ்வளோ கிராண்டா இருக்குன்னு.
சூப்பர்.
பிளவுஸும் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துருது.
ப்ளவுஸ். ம். பார்டர் பல்லுக்கு மேட்சாக வந்துடும்.
ஆமா, ரொம்ப அழகா இருக்கும் இதெல்லாம் நீங்க வியர் பண்ணும்போது.
ம்.
இதுல கலர்ஸ் இருக்கு, காமிக்கிறேன்.
ம். இதோட ப்ரைஸ்ப்பா?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 790 ரூபா.
ம்.
வித்து பிளவுஸோட வந்துடும். இதுல கலர்ஸ் பாருங்க. இது எல்லாமே colours with blouse. All over India single piece கூட கொரியர் அவைலபிள்.
கொரியர் இருக்கு. ம்.
அடுத்து நம்ம பார்க்கறது வந்து பாந்தினி.
ம்.
இதுவுமே உங்களுக்கு வித்து பிளவுஸோட வந்துடும். இதோட ரேட் வந்து 770.
770.
ஆமா, இது வித்து பிளவுஸோட வந்துடும்.
சூப்பராக இருக்கு பார்டர். ம்.
இந்த பார்டர் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. உங்களுக்கு பார்க்கும்போதே ரொம்ப சூப்பரா இருக்கும் பாருங்க. இதுல வந்து பல்லு காமிக்கிறேன் பாருங்க. பல்லு உங்களுக்கு சூப்பரா இருக்கு பாருங்க. பல்லு பிளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும்.
ம். ம்.
பிளைன்ல வந்து உங்களுக்கு கரை வச்சு வந்துடும்.
ம்.
இதுல கலர்ஸ் காமிக்கிறேன்.
இதோட ப்ரைஸ்ப்பா?
770 ரூபாய்.
70. ம்.
இதுல கலர்ஸ் பாருங்க. இது எல்லாமே கலர்ஸ். 770 ரூபாய் மட்டும்தான்.